kovai அருள்மிகு கோனியம்மன் திருக்கோவிலில் மே இருபத்தி மூன்றாம் தேதியன்று மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் பொறுப்பேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்கவும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரிலும் தமிழ்நாடு அறநிலையங்கள் துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்களின் வழிகாட்டுதலிலும் இந்த நியமனங்கள் செய்யப்பட்டுள்ளன. kovai மாவட்ட அறங்காவலர் குழு தலைவராக மெட்டல் ராஜாமணி பொறுப்பேற்றுக் கொண்டார். அறங்காவலர் குழு உறுப்பினர்களாக சு தனபால், கர்ண பூபதி, கவிதா கல்யாண சுந்தரம், பார்த்திபன், மயில்சாமி ஆகியோர் பொறுப்பேற்றனர். இந்நிகழ்வில் தமிழ்நாடு முன்னாள் அமைச்சர் மேற்கு மண்டல பொறுப்பாளர் we Senthil Balaji அவர்களின் வாழ்த்துக்களும் தெரிவிக்கப்பட்டன. இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா கார்த்திக் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். மேலும் kovai தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், வடக்கு மாவட்ட செயலாளர் தோ ஆ ரவி அவர்களும் வாழ்த்தினர்.